காட்டுமிராண்டி தமிழ் மு- தமிழர்கள் தமிழ் முட்டாள் பாசை. தமிழ் முட்டாள் பாசைன்னா நான் முட்டா பையன் அப்படிதானே வருது. என்னை முட்டாள்னு சொல்ல நீ யாரு? என்னை காட்டு மிராண்டின்னு சொல்ல நீ யாரு? உன் தமிழ்ல என்ன இருக்குன்னா, அப்ப பக்கத்துல தெலுங்குல எல்லாம் இருக்கு, அப்ப பக்கத்துல கர்நாடகால எல்லாம், கன்னடத்துல எல்லாம் இருக்கு, மலையாளத்துல எல்லாம் இருக்கு, ஹிந்தியில எல்லாம் இருக்கு. அப்படிதானே பொருள் வருது. உன் மொழி, உன் தமிழ் உன்னைய படிக்க வச்சாதான்னா, கேரளாவுல நூறு விழுக்காடு கல்வி பெற்ற மாநிலம் கேரளா, பெரியார் தான் படிக்க வச்சாரு. இந்தியாவுல எல்லா மாநிலங்களையும் கல்வி இருக்கு, பெரியார் தான் படிக்க வச்சாரு. எல்லா மாநிலத்திலையும் பெண்களுக்கு உரிமை இருக்கு, பெரியார் தான் பெற்றுக் கொடுத்தாரா? எல்லா மாநிலத்திலையும் சமூக நீதி வகுப்பு வாரி இடஒதுக்கீடு கொடுத்துருக்கான், பெரியார் தான் பெற்றுக் கொடுத்தாரா? இங்க மட்டும் அதே தான், பெரியார் தான், பெரியார் தான். அப்பதான் இது ஓயாம இந்த புண்ணை சொறியிறானே, இதுல என்ன இருக்குன்னு பார்க்க முடியுது. இப்ப எங்க முன்னோர்கள் யாரு வகுப்பாரி பிரதிநிதித்துவத்துக்கு எதிராக இருந்தது? யாரு பெண்ணிய உரிமைக்கு எதிராக இருந்தது? யாரு சாதிய இழிவு தீண்டாமை கொடுமையை சகித்து கொண்டு அதை எதிர்க்காம இருந்தது? யாராவது ஒருத்தரை சொல்லுங்க. தம்பி, திராவிடத்துக்கு ஒரே ஒரு ஆள் தான், பெரியார் தான். எனக்கு எத்தனை தலைவன் என்றதுக்கு எண்கள் இல்லை, அவ்வளவு தலைவன் இருக்கான். உலகத்துக்கு அறிவை கடன் கொடுத்தவன்ட்ட வந்து முட்டா பையன் என்ன வெறுப்பு இருக்கும். அதான் அதெல்லாம் சரி.